எனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணுமா?
என்ன வேணும்? சரி, இனிப்பு தான் இருக்குது, ஏதாவது ஸ்வீட்டாக செஞ்சு தரட்டுமா? சரி, நான் உனக்கு மைசூர் பாக் செஞ்சு தரேன். சரி, 5 நிமிஷத்துக்குள்ள உனக்கு மைசூர் பாக் செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு. கப்பளவு கடல மாவு எடுத்து சலிச்சு வச்சுக்கணுங்க. அதே கப்லேயே 1.5 கப் அளவு பாகு பதம் ரெடி பண்ணுறதுக்காக சர்க்கரை எடுத்து பாகு பதம் ரெடி பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்ச கடல மாவில் 1 கப் அளவு எண்ணெய் ஊற்றி கலக்கி ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாகு பதம் ரெடி ஆயிருச்சு. ரெடியானதும் கரைச்சி வச்ச கடல மாவை அதில் ஊற்றி கிளறி விட்டுக்கணும். கிளற கிளற அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு நெய் அதில் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு உடனே கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. கிளறும் போது அதுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் வரும். திக்னஸ் வர வர நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி அதை தனியாக ஊற்றி வச்சுக்கணும். ஊற்றி வச்சதும் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம தனித்தனியாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பீஸ் போட்ட சூப்பரான மைசூர் பாக் ரெடி ஆயிருச்சு. இந்த பீஸ் போட்ட மைசூர் பாக்கை ஜெகனுக்கு கொடுத்து எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லலாம். ஜெகன், மைசூர் பாக் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதா? சரி, thank you.